Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னது ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தாரா. அந்த விவசாயி வந்து மழை காலத்துக்கு வந்து ஒரு நாள் வந்து எல்லா சீட்ஸ் எல்லாம் உள்ளே போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாரா. அப்போது ஒரு இடத்துல தோன்றப்போ ஒரு ஹார்டாக இருந்துச்சா. அது என்னன்னு உள்ளே தோண்டி பார்த்தா ஒரு பானை இருந்துச்சா. அந்த பானையை எடுத்து மரத்தோரமாக வச்சுட்டு அப்புறமா லஞ்ச் சாப்பிட்றப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையை ஓரமாக வச்சுட்டு அவர் திருப்பி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரா. வேலை செஞ்சு முடிச்சுட்டு லஞ்ச் சாப்பிட வந்தாரா. சாப்பிட்றப்போ அந்த விவசாயியோட மம்முட்டி வந்து அந்த பானைக்குள்ளே வச்சுட்டு சாப்பிட்றாரா. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா ஒரு மம்முட்டி தான் வச்சாரா. ஆனால் அந்த பானைக்குள்ளே 100 மம்முட்டி இருந்துச்சாம். அந்த விவசாயிக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக, எப்படி இது, நம்ம வந்து ஒரே ஒரு மம்முட்டி தான் வச்சோம், 100 மம்முட்டி வந்துருச்சு, இது ஏதோ ஒரு மேஜிக் பாட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி வந்து அந்த மேஜிக் பாட்டை வந்து அவரோட வீட்டுக்கு கொண்டு போய் யாருக்கும் தெரியாமல் ஒரு சேஃபான ஒரு ரூமில் வச்சிடுறாரா. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக வந்து அவருக்கு என்ன வேணுனாலும் சாப்பாடு வேணுன்னா என்ன வேணுமோ அது ஒன்று உள்ளே போட்டால் அது அந்த பானை ஃபுல்லாக 100 எண்ணம் வருமா. அப்புறம் அவருக்கு ஏதாவது புது துணி வேணும்னா அவர் வந்து ஒரு குட்டி பீஸ் துணி உள்ளே போட்டார்னா அது வந்து ஒரு பெரிய துணியாக வருமா. அவருக்கு வேணுங்கிற மாதிரி அதை தைச்சி போட்டுக்கலாமா. நாள் ஆக ஆக அவர் ரிச் ஆகிட்டே வந்தாரா. இதை வந்து அவரோட பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தர் பார்த்தாங்களா. ஆனால் அவங்களுக்கு வந்து எப்படி இவர் இவ்வளோ ரிச் ஆகிட்டே வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து அந்த விவசாயியோட வீட்டில் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எட்டி பார்க்குறாங்களா. எட்டி பார்க்குறப்போ அந்த விவசாயி வந்து அந்த பானைக்குள்ளே ஒரே ஒரு ட்ராப் பால் ஊற்றுனாரா. அது வந்து 1 லிட்டருக்கு மேலே பால் வந்துச்சா. அப்புறம் அந்த 2 பக்கத்து வீட்டுக்காரங்க வந்தாங்களா. அவங்க வந்து அவங்க அந்த நைட்டே வந்து அந்த பானையை திருடணும் அப்படின்னு எல்லா திட்டம் போட்டு அந்த பானையை திருடிடுறாங்க. அந்த நைட்டே திருடிட்டு போய் அவங்களோட வீட்டில் வச்சு அந்த பானைக்குள்ளே தான் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கைவிட்டு பார்க்குறாங்களா. யார் அவங்க ஒருத்தர் வந்து கை விட்டு பார்க்குறாரா. பார்த்துட்டு எடுத்தால் வந்து அவருக்கு வந்து 100 கை வந்துடுச்சா எப்படி. அப்புறம் அடுத்த நாள் வந்து அவர் வந்து அந்த 100 கையோடவே வெளியே வந்தாரா. எல்லா வீட்டுக்காரங்களும் எப்படி இவருக்கு நேற்று வரைக்கும் 2 சைடில் ஒரு கை தான் இருந்துச்சு, இப்போ ஒரு சைடில் 100 கை, ஒரு சைடில் ஒரு கை, இது எப்படி அப்படின்னு எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்களா. அப்போ அந்த விவசாயி வந்து பார்த்தாரா. அப்புறம் தான் அந்த விவசாயிக்கு தெரிஞ்சுதான் என்னென்னா, இவர் தான் வந்து நேற்று நைட்டு நம்ம வீட்டில் இருக்க அந்த மேஜிக் பாட்டை திருடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிக்கு தெரிஞ்சுதான். So moral of the story என்னென்னா, நம்ம எப்போவுமே வந்து அடுத்தவங்களோட பொருளுக்கு வந்து ஆசைப்படக்கூடாது. Thank you.